கண்ணில் காண்பவை விண்ணில் ஒளிர்பவை உன்மாட்சி அதற்கும் இல்லை. பொன்னில் தேடினேன் பொருளில் மூழ்கினேன் உன் செழுமை அங்கும் இல்லை. கண்ணில் காண்பவை விண்ணில் ஒளிர்பவை உன் மாட்சி அதற்கும் இல்லை. என்னுள்ளே உணவாய் உயிரோடு கலந்தாய் என் இயேசுநாதா, உறவாகி எழுந்தாய் திருவிருந்தில் உன்னை ஏற்பேன். நான் உன் மீட்பை உன்னில் கண்டேன். உயிராய் என்னை படைத்தவரே, இறைவா உன்னை தேடுகிறேன். உயிராய் என்னை படைத்தவரே, இறைவா உன்னை தேடுகிறேன். மாண்புகள் புவியின் உயர்வுகள் எனக்கது நிலையும் இல்லை. பட்டம் பதவிகள் மாறும் உறவுகள் என்றுமே சொந்தமில்லை. உலகின் மாண்புகள் புவியின் வருவாய் எந்தன் இதயத்திலே, வரமாய் உணவாய் நாடுகிறேன். வருவாய் எந்தன் இதயத்திலே, வரமாய் உணவாய் நாடுகிறேன். தேடும் என்னில் வாழ்வான தேவா, தேடல் நீதான் என் இயேசுநாதா. தேடும் என்னில் வாழ்வான தேவா, தேடல் நீதான் என் இயேசுநாதா.
எந்த உள்ளம் வாரும் இயேசுவே, என்னுயிர் தெய்வமே. எந்த உள்ளம் வாரும் இயேசுவே, என்னுயிர் தெய்வமே. என் மனம் உன்னை தேடும், என் உள்ளம் உன்னை பாடும். என் மனம் உன்னை தேடும், என் உள்ளம் உன்னை பாடும். உணவாக என்னில் வாரும் எந்தன் இயேசுவே, உறவாக என்னை காக்கும் எந்தன் தெய்வமே. எந்த உள்ளம் வாரும் இயேசுவே, என்னுயிர் தெய்வமே. எந்த உள்ளம் வாரும் இயேசுவே, என்னுயிர் தெய்வமே. தாயை தேடும் பிள்ளை போல உன்னை தேடினேன், தஞ்சம் என்று உன்னை நானும் வந்து சேருவேன். தாயை தேடும் பிள்ளை போல உன்னை தேடினேன், தஞ்சம் என்று உன்னை நானும் வந்து சேருவேன். உணவாய் என்னில் வாரும், என் உள்ளம் நீ வாழும். உணவாய் என்னில் வாரும், என் உள்ளம் நீ வாழும். அன்பே என் அழகே அருமருந்தே வாரும், திருவிருந்தே வாரும். அன்பே என் அழகே அருமருந்தே வாரும், திருவிருந்தே வாரும். எந்த உள்ளம் வாரும் இயேசுவே, என்னுயிர் தெய்வமே. எந்த உள்ளம் வாரும் இயேசுவே, என்னுயிர் தெய்வமே.
இறை இயேசுவில் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, தவக்காலம் ஆரம்பித்தது முதல் திருச்சபையினுடைய ஒழுங்குமுறைகளை எல்லாம் நாம் முழுமையாக கடைபிடித்து இன்று உயிர்த்த ஆண்டவருடைய விழாவை நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். எனவே நாம் நிறை பலனை அடைந்திருக்கின்றோம் என்ற இந்த நிறைவான மகிழ்ச்சியைத்தான் இன்று நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம். இது நமக்கு மகிழ்ச்சியூட்டும் விழா. எனவே இன்றைய நாளில் உங்கள் அனைவருக்கும் உயிர்த்த ஆண்டவருடைய விழா வாழ்த்துக்களை சொல்லி மகிழ்கின்றோம். அனைவருக்கும் ஈஸ்டர் பெருவிழா வாழ்த்துக்கள். உயிர்த்த ஆண்டவர் உங்களையும் உங்களது குடும்பங்களையும் நிறைவாக ஆசீர்வதிக்க தொடர்ந்து நாங்கள் ஜெபிக்கின்றோம். இந்த புனித வாரம் குருத்த ஞாயிறு முதல் இன்று வரை நமக்கு மறையுரையாற்றி திருப்பலி நிறைவேற்றி சடங்குகளை நிறைவேற்றிய அருட்தந்தை எடிசன் ஜெனிஃபர் அவர்கள் கோட்டாறு மறைமாவட்டத்தை சேர்ந்தவர். திருச்சி மேலப்புதூரிலே தங்கி தமிழக இளையோர் பணிக்குழுடைய செயலராக மிக சிறப்பாக தமது பணியை செய்து கொண்டிருக்கின்றார்கள். துப்பாக்கியிலிருந்து தோட்டாக்கள் வெளியேறுவதை போன்று தந்தையினுடைய மறையுரை இருந்தது. ஆங்கிலத்தில் ரேடிக்கல் பிரீஸ்ட்னு சொல்லுவாங்க. ரேடிக்கல் அப்படின்னாக்க தமிழில் எப்படி சொல்கிறது, விடுதலை வேட்கையோடு புரட்சிகரமான மனிதம் எங்கெல்லாம் தேய்கிறதோ, புனிதத்திற்கு எதிரானவைகள் எவையெல்லாம் இருக்கின்றதோ அவைகளெல்லாம் யாரை பற்றியும் கவலைப்படாமல் சமூக, சமய, பொருளாதார, கலாச்சார அடிப்படையில் எப்படிப்பட்ட எதிர்ப்புகள் வந்தாலும் அதையெல்லாம் எதிர்த்து நிற்கக்கூடிய ஒரு நீதிக்கு குரல் கொடுக்கக்கூடிய ஒரு மனிதரைத்தான் ரேடிக்கல் மேன் என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட புரட்சிகரமான செய்திகளை எல்லாம் இறையியல் உண்மைகளோடு கலந்து நமக்கு இந்த புனித வாரத்தில் மறையுரையாக கொடுத்திருக்கின்றார்கள் நம் தந்தை அருள் திரு எடிசன் ஜெனிஃபர் அவர்கள். எனவே இன்றைய நாளிலே இந்த ஒரு வார காலமாக நம்மோடு இங்கிருந்து திருப்பலி நிறைவேற்றி மறையுரையாற்றி நம்மையெல்லாம் சிந்திக்க வைத்த அருட்தந்தை அவர்களுக்கு நமது பங்கின் பெயரால் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அனைவரும் அவருக்கு நம்ம கைத்தட்டுதல் வழியாக வாழ்த்துக்களை தெரிவிப்போம்.
அவருக்கு ஒரு சிறிய பரிசையும் கொடுத்து நமது உதவி பங்கு தந்தை இந்த நூலாடையை பொன்னாடையாக பாவித்து அவருக்கு அணிவிக்கின்றார். நல்லா தூங்குறதுக்காக. ஒரு சில அறிவிப்பு. பிரியமானவர்களே, ஞானஸ்நானம் அனைத்து ஞாயிற்றுக்கிழமையிலும் நமது பங்கில் கொடுக்கப்படும். திருமணமான ஞான பெற்றோர் திருமுழுக்கு பெறக்கூடிய குழந்தைகளுக்கு இருக்க வேண்டும். திருமணமாகாதவர்கள் ஞான பெற்றோராக வரக்கூடாது என்பதை நினைவில் வைத்துக் கொள்வோம். பிறந்த தேதி ஒரே தேதியாக குழந்தைக்கு இருக்க வேண்டும். ஞானஸ்நானம் பெறும்போது கொடுக்கக்கூடிய அந்த தேதி பள்ளியில் சேர்க்கின்ற பொழுது வேறொரு தேதியாக இருப்பது அந்த குழந்தையினுடைய பிற்கால வாழ்விலே பல கஷ்டத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதே போன்று திருமுழு கொடுக்கக்கூடிய நிலையில் என்ன பெயரை கொடுக்கின்றோமோ அந்த பெயரையே எந்தவித மாற்றமில்லாமல் பள்ளியிலும் சேர்க்கும்போது அந்த குழந்தைக்கு அதே பெயரை கொடுங்கள். கூப்பிடக்கூடிய பெயர்தான் உண்மையான பெயராக பிற்காலத்தில் இருக்கும். அதனால் பங்கு தந்தையரிடம் சென்று கூப்பிட பெயர்தான் உண்மையான பெயர் என்று நீங்கள் சொல்லக்கூடாது. எனவே பிறந்த தேதியையும் குழந்தைக்கு இடக்கூடிய பெயரையும் எந்த காரணத்தை முன்னிட்டும் மாற்ற வேண்டாம். புதுநன்மை வகுப்பு குழந்தைகளுக்கு இந்த வருடம் இருபது நாட்கள் பயிற்சியாக கொடுக்கப்பட இருக்கின்றது. தொடர்ந்து அனைத்து நாட்களிலும் புதுநன்மை பெறக்கூடிய குழந்தைகள் வகுப்பிற்கு வர வேண்டும். பத்து அல்லது அதற்கு மேற்பட்ட வயதுள்ள குழந்தைகள், அதாவது ஐந்தாம் வகுப்பு முடித்த குழந்தைகள் இந்த புதுநன்மை தயாரிப்பு வகுப்புக்கு வரலாம். ஐந்தாம் வகுப்பே படித்து கொண்டு படிக்கப் போகக்கூடிய குழந்தைக்கும் நாம் புதுநன்மை கொடுக்க வேண்டும் என்று பல காரணங்களை சொல்லி சொல்வது உண்டு. அது நமக்கு நல்லதல்ல. அந்த குழந்தை நல்ல முறையில் புத்தி விவரம் தெரிந்த குழந்தையாக இருக்க வேண்டும் என்பதற்காக தான் ஐந்தாம் வகுப்பு முடித்த குழந்தையாக இருந்தால் நல்லது. புதுநன்மை இந்த வருடம் பெறவுள்ள குழந்தைகள் பெயர்களை பதிவு செய்து கொள்ளுங்கள். புதுநன்மை தேதிக்கு முன்னதாக புதுநன்மை கொடுக்க முடியாது. திருமண மண்டபம் புக் பண்ணிட்டோம் அப்படின்லாம் சொல்லிட்டு ஒரு சில ரீசன்லாம் சொன்னாலும் கூட அந்த புதுநன்மை தேதிக்கு முன்னதாக எந்த காரணத்தை முன்னிட்டும் புதுநன்மை கொடுக்கக்கூடாது. மே மாதம் பதினொன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை குழந்தைகளுக்கு புதுநன்மை வழங்கப்பட இருக்கின்றது. பதினெட்டாம் மே பதினெட்டாம் தேதி குழந்தைகளுக்கு புதுநன்மை கொடுக்கலாம் என்றிருந்தோம். ஆனால் அன்று ஜல்லிக்கட்டு இருக்குதுன்னு சொன்னாங்க. அது வந்து குழந்தைகளையோ அந்த வைபவத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு அது ஆபத்தை விளைவிக்கும் என்ற காரணத்தினால் பதினொன்றாம் தேதியாக வைத்திருக்கின்றோம். திருமணம் பற்றிய ஒரு சில தகவல். நமது பங்கில் ஒவ்வொரு வாரத்திலும் வரும் வெள்ளிக்கிழமையில் மட்டும்தான் திருமண ஓலை எழுதப்படும். மற்ற நாட்களில் எழுதுவதில்லை. மற்ற நாட்களில் நீங்கள் ஓலை எழுத கட்டாயப்படுத்தக்கூடாது. ஏதாவது ஒரு காரணம் காட்டி மற்ற நாட்களில் ஓலை எழுத வற்புறுத்த வேண்டாம். திருமண வயது பெண்ணுக்கு பத்தொன்பது வயது ஆரம்பித்திருக்க வேண்டும், ஆணுக்கு இருபத்தி மூன்று வயது ஆரம்பித்திருக்க வேண்டும். எனவே குறைந்த வயதில் திருமணம் செய்யக்கூடாது, இது திருச்சபையினுடைய கட்டளை. அதே போன்று உறவு உறவு என்று அவங்களுக்கு தெரியும். மாமா, தாய் மாமன் குழந்தைகள், அக்கா குழந்தைகள், என் இவங்களுக்கெல்லாம் சொந்த இரத்தத்தில் பெண் எடுப்பதோ பெண் கொடுப்பதோ என்பது அந்த குழந்தைக்கு பிற்காலத்தில் அந்த தம்பதியருக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள் அறிவியல் முறைப்படி பல்வேறுபட்ட பல பாதிப்புகளை ஏற்படுத்துவதால் இப்படிப்பட்ட இரத்த உறவுகளில் பெண் எடுக்கிறது பெண் கொடுப்பது என்பதையெல்லாம் தவிர்க்கலாம். திருமண பத்திரிகை அடிக்கும் முன் பங்கு தந்தையரிடம் ஆலோசனை பெறலாம். ஏனென்றால் ஒரு தேதி குறிப்பிட்டு ஒருவர் திருமணம் வைக்க வேண்டும் என்று சொன்ன பிறகு பங்கு தந்தையர்களை கேட்காமல் அதே தேதியில் அதே நேரத்தில் வைக்கின்ற பொழுது இரண்டு வீட்டாருக்குள் பல பிரச்சனைகள் வரலாம். எனவே பங்கு தந்தையிடம் ஆலோசனை பெற உங்களை அன்போடு அழைக்கின்றோம். ஒரு சில பேர் ஓலை எழுதும்போதே பத்திரிகை அடிச்சிடுறாங்க. அது தவறு, செய்யக்கூடாது. சரிப்படுத்தும் திருமணங்கள் நிறைய இருந்தால் பங்கு தந்தையை நீங்கள் அணுகலாம். பிரியமானவர்களே, மே மாதம் இருபதாம் தேதி நமது பங்கின் பாதுகாவலி புனித அன்னாளுடைய கொடியேற்றம் நடைபெற உள்ளது. அதைத் தொடர்ந்து புள்ளம்பாடி நமது பாதுகாவலி புனித அன்னாளுடைய திருவிழா மே இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தொம்போது தேதிகளில் நடைபெற இருக்கின்றது. எனவே பங்கு திருவிழாவை பற்றிய ஊர் பொதுக்கூட்டமானது வருகின்ற வியாழக்கிழமை, அதாவது இருபத்தி நான்காம் தேதி மாலை ஆறு மணிக்கு நடைபெற உள்ளது. எனவே அதில் அனைவரும் கலந்து கொள்வோம். பொதுவாக ஞாயிற்றுக்கிழமைகளிலே நாம் இந்த ஊர் பொதுக்கூட்டம் விழா கான பொதுக்கூட்டத்தை வைப்பது உண்டு. அந்த தேதிகளில் நமது மறைவட்டத்தில் உள்ள ஒரு சில பங்குகளில் திருவிழா நடக்க இருக்கின்றது. அதே போன்று இந்த வருடம் புதிய குருக்கள் குருப்பட்டம் பெறக்கூடிய நாளாகவும் இருப்பதன் காரணத்தினால் ஞாயிற்றுக்கிழமை வைக்க முடியாத ஒரு சூழல் இருப்பதால் பங்கு திருவிழா திருவிழாவை ஒட்டிய ஊர் பொதுக்கூட்டமானது வருகின்ற வியாழக்கிழமை இருபத்தி நான்காம் தேதி மாலை ஆறு மணிக்கு நடைபெறும். நமது பங்கில் இருக்கக்கூடிய புனித லூயிஸ் ஆர்சி நடுநிலைப் பள்ளி சென்ற வருடமும் உங்களுக்கு அறிவித்தேன், நூறு ஆண்டுகளை கடந்து பயணிக்க இருக்கின்றது. நூறு ஆண்டுகளில் காலடி எடுத்து வைக்கின்றது. பல மாணவர்களுக்கு அவர்களது வாழ்வில் ஒளியேற்றிய ஒரு பள்ளி இது என்பது நமக்கு நன்கு தெரியும். இப்போல்லாம் இங்கிலீஷ் மீடியத்தில் படிக்கிறதான் ஒரு ஃபேஷன் ஆகிடுது. அது ப்ரெஸ்டீஜ் ப்ராப்ளம்னு கூட நினைக்கிறார்கள். தமிழை பொறுத்த வரைக்கும் அது முக்கியமல்ல, ஆங்கில வழி பள்ளி தான் பெரிது என்று நினைக்கின்றோம். அப்படிப்பட்ட சிந்தனை தவறு. இந்த பள்ளியில் படித்த மாணவர்கள் இன்று பல துறைகளில் பணியாற்றுகிறார்கள். இன்னும் இன்றும் பள்ளி மாணவ மாணவியர்களுக்கு தகுந்த நிலையிலே சிறந்த முறையில் கல்வி கற்பிக்கப்படுகிறது. நல்ல பண்புகளையும் ஒழுக்கத்தையும் கற்றுத்தருகிறது. அதற்கான ஆசிரியர்களும் கடினமாக உழைக்கிறார்கள். எனவே பெற்றோர்களாகிய நீங்கள் ஆங்கில வழி பள்ளியிலே குழந்தைகளை சேர்க்காமல் தமிழ் வழி பள்ளியில், குறிப்பாக நமது லூயிஸ் ஆர்சி நடுநிலைப் பள்ளியில் சேர்த்து அந்த குழந்தை படிப்பிலும் பக்தியிலும் ஒழுக்கத்திலும் வளர்வதற்கு நீங்கள் உறுதுணையாக இருக்க வேண்டும், முன்வர வேண்டும் என்று மீண்டும் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். உயிர்த்த ஆண்டவருடைய ஞாயிறு கடன் திருப்பலி காலை எட்டு முப்பது மணிக்கு நடைபெறும். ஈஸ்டர் பெருவிழாவிற்கு நமது இதயா மரியன்னை சபை அருட்சகோதரிகள் பீட அலங்காரம், நற்கருணை ஆராதனைக்கான பீடம் அமைப்பு போன்ற பணிகளை செய்து நமக்கு உதவியிருக்கின்றார்கள். அவர்கள் ஒவ்வொருவருக்கும் பங்கின் சார்பாக நமது நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். அருட்சகோதரிகளோடு இணைந்து உதவிய அக்கா லில்லி அவர்களுக்கும், அங்கு அமலா விடுதியில் படித்து கொண்டிருக்கக்கூடிய தங்கி படித்து கொண்டிருக்கக்கூடிய மாணவியர்கள் ஒவ்வொருவருக்கும் பங்கின் பெயரால் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். திருவழிபாடு நிகழ்வுகள் அனைத்தும் நன்றாக அமைய உதவியவர்கள் நமது பங்கின் பாடற் குழுவினர். நேரத்தையும் பணிகளையும் பாராமல் தியாக மனநிலையோடு தங்களது பாடல் வழியாக நமக்கு ஜெபிக்க உதவிய பாடற் குழுவில் உள்ள ஒவ்வொருவருக்கும் பங்கின் பெயரால் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
புனித வாரம், ஈஸ்டர் பெருவிழா போன்ற அனைத்து நிகழ்வுகளிலும் பங்கு தந்தையர்களோடு ஆலோசனை பெற்று பல பணிகளை செய்ய உறுதுணையாக இருந்து இவ்விழாக்கள் மிக சிறப்பாக அமைய தங்களது உடல் உழைப்பை கொடுத்தவர்கள் நமது அன்னாள் இளையோர் இயக்கத்தினர். அவர்கள் அனைவருக்கும் பங்கின் சார்பாக நமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இளைஞர்களோடு இணைந்து சிலுவை பாதை மற்றும் பல நிகழ்வுகளில் பங்கேற்று உதவிய இளம்பெண்கள், பீட சிறுவர்கள், சிறுமியர்கள் அனைவருக்கும் நன்றியை பங்கின் பெயரால் தெரிவித்துக் கொள்கின்றோம். பாஸ்கா மெழுகுதிரிக்கு உபயம் செய்த திருமதி நித்திலா சாம்சன் ஆசிரியைக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். தவக்காலம், புனிதவாரம் மற்றும் ஈஸ்டர் பெருவிழா நாட்களில் உறுதுணையாக இருந்து உதவ உதவிய நமது பங்கின் காரியக்காரர்கள், முக்கியஸ்தலர்கள், பெரியவர்கள் அனைவருக்கும் பங்கின் பெயரால் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஈஸ்டர் பெருவிழா வரை ஆலய பணிகளை மிக சிறப்பாக செய்து நமக்கு உதவிய நமது உபதேசியார் திரு பிச்சை அவர்களுக்கு பங்கின் பெயரால் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஈஸ்டர் பெருவிழாவிற்கு பீடப்பு மற்றும் கேக் அனைத்திற்கும் உபயம் செய்த அனைத்து குடும்பங்களுக்கும் பங்கின் பெயரால் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ஈஸ்டர் கேக் உபயம் செய்தவர்கள் ரிவா ரீகன் அண்ணாநகர் ரூபாய் ஐநூறு, பி எஸ் திராவிடன் பி எஸ் பார்த்திபன் ரூபாய் ஆயிரம், திருமதி நித்திலா சாம்சன் ரூபாய் ஆயிரம், திரு செபஸ்தியார் ஓனூரு ரூபாய் ஆயிரம், திரு எட்வர்ட் ஜாய் திருமதி லீமா ஆசிரியை ரூபாய் ஆயிரம், திரு மணி திருமதி ஜோஸ்பின் உதயநகர் ரூபாய் முன்னூறு, திரு மரியதாஸ் காரியக்காரர் ரூபாய் ஆயிரம், பெயர் சொல்ல விரும்பாதவர் ரூபாய் ஆயிரம், திரு பாண்டியன் திருமதி சகாயமேரி ரூபாய் ஆயிரம், பெயர் சொல்ல விரும்பாதவர் ரூபாய் ஐநூறு, திரு சகாயராஜ் இருதயபுரம் ரூபாய் ஆயிரம், திரு பிர்லா யூனியன் ஆஃபீஸ் ரூபாய் ஐநூறு, செல்வன் பெஞ்சமின் ஏசுராஜ் வடக்கு தெரு ரூபாய் ஐநூறு, திரு ஏசுதாஸ் பத்திர எழுத்தர் ரூபாய் ஆயிரம், திரு ஆரோக்கியதாஸ் திருமதி ஜூலி ஜெகதீஷ் ரூபாய் இரண்டாயிரம்.
பூக்களை உபயம் செய்தவர்கள் ரிஜின் ரீகன் அண்ணாநகர் ரூபாய் ஐநூறு. பெயர் சொல்ல விரும்பாதவர் ரூபாய் இரண்டாயிரம். திருமதி எலிசபெத் மேரி ஜோசப் பெர்க்மான்ஸ் கூடலூர் சாலை ரூபாய் ஆயிரம். திரு சாமிதாஸ் மகள் ஜெரோமி உதயநகர் ரூபாய் ஐநூறு. கட்டசவரி வகையரா ஆரோக்கிய மேரி ரூபாய் ஐநூறு. திரு அம்ப்ரோஸ் திருமதி சகாய மேரி மணக்காடு ரூபாய் ஆயிரம். பிஎஸ் திராவிடன் பிஎஸ் பார்த்திபன் ரூபாய் ஆயிரம். திருமதி உத்திரிய மேரி புள்ளம்பாடி ரூபாய் ஐநூறு. பெயர் சொல்ல விரும்பாதவர் ரூபாய் ஐநூறு. பாஸ்கா மெழுகுத்திரி உபயம் செய்தவர் திருமதி நித்திலா சாம்சன் ரூபாய் ஆயிரம்.
ஒளி ஒளி அமைத்து கொடுத்த திரு பரமசிவம் அவர்களுக்கும் அவருடைய உதவியாளர்கள் ஒவ்வொருவருக்கும் பங்கின் பெயரால் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இம்மேடையை அலங்கரித்து கொடுத்த புள்ளம்பாடி திரு அசோக் அவர்களுக்கும் பங்கின் பெயரால் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். பிரியமானவர்களே, இந்த மாத இறுதி வாரத்திலே நமது குடந்தை இளம் குறுமடத்திலே இறை அழைத்தலுக்கான முகாம் நடைபெற இருக்கின்றது. அருட்தந்தையாக இருந்து பணி செய்ய விரும்பும் பத்தாம் வகுப்பு மற்றும் பன்னெண்டாம் வகுப்பு படித்த மாணவர்கள் விருப்பப்பட்டால் பங்கு தந்தையரை அணுகலாம். நீங்கள் குருவாக மாறுவதற்காக கண்டிப்பாக நாங்கள் உறுதுணையாக இருப்போம், உதவி செய்வோம். அதே போன்று அருட்சகோதரியாக பயிற்சி பெற்று அதற்காக இறைவனுக்காக இந்த பணி செய்ய விரும்பக்கூடிய அருட்சகோதரிகள் நமது பங்கிலே இரண்டு சபைகள் இருக்கிறது. திருஹிருதய சபை, அடுத்தது கார்மேல் சபை, கன்னியர்கள் இருக்கிறார்கள். எனவே இறை அழைத்தலை பெற்று பணி செய்யக்கூடிய விருப்பமுள்ள மாணவ மாணவியர்கள் பத்தாம் வகுப்பு பன்னெண்டாம் வகுப்பு படித்தவர்கள் அந்தந்த அருட்சகோதரிகளை நீங்கள் பார்த்து அதிலே சேர்ந்து பயனடைய உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். எதுக்கு எதுக்கு நீங்கள்லாம் அமர்ந்திருக்கக்கூடிய நாற்காலிகள்லாம் நமக்கு உதவி செய்தவர்கள் திரு ரங்கநாதன் அவர்கள். அன்போடு பாசத்தோடு நமக்கு கேட்கின்ற பொழுதெல்லாம் இந்த உதவியை செய்யக்கூடியவர்கள். எனவே அவர்களுக்கு நமது பங்கின் பெயரால் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
பிரியமானவர்களே, இந்த புனித லூர்து அன்னையினுடைய கெபியானது மிக அழகாக நேர்த்தியாக அமைந்திருக்கின்றது. இன்னும் பல வேலைகள் அதில் நடைபெற இருக்கின்றது. அதற்காக நீங்கள் நன்கொடை கொடுத்து உதவ முன்வரக்கூடியவர்கள் முன்வரலாம். திருப்பலிக்கு பிறகு தீர்த்தம் எடுத்துக்கொள்ளலாம். எனவே அமைதி காத்து தீர்த்தம் எடுக்க உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இது தின்பண்டம் கிடையாது, கடவுளுடைய ஆசீர்வாதம் பெற்ற நீர், அது தீர்த்தம் என்று சொல்வது உண்டு. அது ஒரு துளி இருந்தாலே போதும். அதுக்கு அடித்து பிடிச்சிக்கிட்டு வந்து கையை விடுறது, அழுக்கையோடு விடுறது, அந்த தண்ணியெல்லாம் எடுக்கிறது, அதெல்லாம் செய்யக்கூடாது. வரிசையாக வாங்க, அமைதியாக வாங்க. அதை சீக்கிரம் போகணுங்கிறதுக்காக கூட்ட கூட்டமாக வந்துட்டு அவங்க உதவி செய்யவர்களுக்கும் உங்களால் கஷ்டம் வந்துடக்கூடாது. அதில் அமைதி காத்து வரிசையாக இருந்து அந்த தீர்த்தத்தை எடுத்து பயனடைய உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். மீண்டும் உங்கள் அனைவருக்கும் ஈஸ்டர் பெருவிழா நல்வாழ்த்துக்கள். நன்றி.
இறையேசுவில் அன்புக்குரியவர்களே, இந்த புனித வார நாட்களிலே உங்களோடு இந்த திருவழிபாட்டு நிகழ்வுகளிலே பங்கெடுக்க ஒரு அழகான வாய்ப்பு கிடைத்தது. முதன்முறையாக உங்கள் ஊருக்கு வருகிறேன். இதற்கு உதவி செய்து அழைத்த உங்களுடைய அன்பு பங்கு பணியாளர் அருட்பணி சூசை மாணிக்கம் அவர்களுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். தன்னை முன்னிறுத்தாத ஒரு ஆழமான ஒரு மனிதரை சந்திக்க ஒரு அழகான வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. இளையவர்களை அன்பு செய்து அவர்களை உற்சாகப்படுத்துகின்ற நலமான பண்பும் பல அருட்பணியாளர்களை உருவாக்கியிருக்கின்ற ஒரு முதிர்ச்சியும் அவரிடம் நான் கற்றுக்கொண்டேன். தொடர்ந்து ஒரு அழகான நட்பு கிடைத்ததை கொண்டாட முடியும். என்னை அவருக்கும் அவரோடு இணைந்து மிக சுறுசுறுப்பாக ஆர்வத்தோடு உங்களை வழிநடத்தி கொண்டிருக்கின்ற அன்பு இணை துணை அருட்பணியாளர் அருட்பணி ஜான்சன் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இறுதி மன்றாட்டிற்காக எழுந்து நிற்போம். மன்றாடுவோமாக. தாயும் தந்தையுமான இறைவா, உமது அன்பின் ஆவி எங்கள் மீது பொழிந்தருளும். இவ்வாறு பாஸ்கா அருள் அடையாளங்களால் நிறைவு பெற்ற நாங்கள் உமது பரிவிரக்கத்தால் ஒரு மனப்பட்டிருக்கச் செய்வீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
இறைவனின் சிறப்பு ஆசி பெற தலைவணங்கி மன்றாடுவோம். எல்லாம் வல்ல இறைவன் இன்றைய பாஸ்கா பெருவிழாவின் கொண்டாட்டத்தால் உங்களுக்கு ஆசி வழங்கி பாவத்தின் தாக்குதல்கள் அனைத்திலும் இருந்து இரக்கத்துடன் காப்பாராக.
ஆமென்.
அவருடைய ஒரே திருமகனின் உயிர்ப்பினால் நிலை வாழ்வுக்கு உங்களை தகுதி பெறச் செய்த இறைவன் அழியா வாழ்வின் கொடைகளால் உங்களை நிரப்புவாராக.
ஆமென்.
ஆண்டவருடைய பாடுகளின் நாட்களுக்கு பின் பாஸ்கா விழாவை மகிழ்ச்சியோடு கொண்டாடும் நீங்கள் முடிவற்ற விண்ணக பாஸ்கா விழாவுக்கு அக்களிப்புடன் அவரது அருளால் வந்து சேர்வீர்களாக.
ஆமென்.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவி உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
சென்று வாருங்கள், திருப்பலி நிறைவேறிற்று. அல்லேலூயா, அல்லேலூயா.
இறைவனுக்கு நன்றி. அல்லேலூயா, அல்லேலூயா. மண்ணின் மாட்சி என்று விண்ணை அடைந்தது ஆர்ப்பரித்து பாடு.